இதுல தமிழ், சிங்கள, முஸ்லிம் அனைத்து மக்களும் ஒன்று கூடி இருக்கின்ற ஒரு நிகழ்வு இது என்பது மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். அந்த வகையில் இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை மீண்டும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த விஷயமாக இந்த சர்வதேச மீனவர் தினம், சர்வதேச மீனவர் தினத்தை நினைவு கூறுகின்ற போது நாங்கள் எதிர்பார்க்கின்ற எதிர்பார்ப்பு அல்லது இந்த சர்வதேச மீனவர் தினத்தினுடைய நோக்கம் என்ன, குறிக்கோள் என்ன என்பது உங்கள் அனைவருக்கும் ஓரளவு தெரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் கடந்த இருபத்தி ஏழு வருடங்களுக்கு மேலாக இந்த நாளை அனுஷ்டித்து வருகின்றோம். இது தொடர்பான உரையாடல்களை மேற்கொண்டு வருகின்றோம். அப்ப அந்த உரையாடல்களின் மூலமாக நாங்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு முக்கியமான விடயம்தான் மீனவர்களுடைய உரிமையை தக்க வைத்துக் கொள்ளுகின்ற, பாதுகாத்துக் கொள்ளுகின்ற, மீனவர்கள் மீது கட்டவிழ்த்துவிடப்பட்டிருக்கின்ற ஒடுக்குமுறையிலிருந்து, ஒடுக்குமுறை பலவிதமான ஒடுக்குமுறைகள் இருக்கின்றது. சாதி ரீதியான ஒடுக்குமுறை, பிரதேச வாரியான ஒடுக்குமுறை, இன ரீதியான ஒடுக்குமுறை, மத ரீதியான ஒடுக்குமுறை. இந்த ஒடுக்குமுறைகளில் இருந்து மீனவ சமூகத்தை பாதுகாத்துக் கொள்வது அல்லது மீனவர்களின் கௌரவத்தை நிலைநாட்டுவது அல்லது மீனவர்களின் தனித்துவத்தை பாதுகாத்துக் கொள்வதே இதனுடைய பிரதானமான நோக்கம் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இது உருவாக்கப்பட்டு கடந்த இருபத்தி ஏழு வருடங்களாக நாங்கள் எல்லோருமே அந்த உரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய தனித்துவத்திற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் அவை இன்று வரைக்கும் எட்டா கனியாகவே இருந்திருக்கின்றன. ஆனால் நாங்கள் ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு தருகின்றோம். நீங்கள் எல்லோருமே சேர்ந்து கடந்த செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதி இந்த நாட்டு மக்களுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கின்ற ஒரு தீர்மானத்தை எடுத்துள்ளீர்கள். அதுதான் எங்களுடைய உங்களுடைய ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களை ஜனாதிபதியாக்குவது. இது நாள் வரைக்கும் அது மீனவ சமூகம் எடுத்துக்கொண்டால் சரி, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் மேட்டு குடிகளுடைய தேவைகளை மாத்திரம், மேட்டு குடிகளினுடைய அபிலாசைகளை மாத்திரம் பூர்த்தி செய்வதற்கு இருந்த நிலைமை மாறி இன்றைக்கு சாதாரண மக்களுடைய குரலாக, சாதாரண மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அணுகுமுறைகளை கையாளுகின்ற ஒரு அரசாங்கம் உருவாகி.
அந்த அரசாங்கத்தை மேலும் வலுப்படுத்துவதற்கு பலப்படுத்துவதற்காக கடந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் எல்லோருமே சேர்ந்து நாட்டில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அதிகமான பலத்தை பெற்றுக் கொடுத்து முழு நாட்டையும் ஒன்றாக ஒன்று திரட்டி, அது வடக்கா கிழக்கா தெற்கா மேற்கா என்று பாராது, தமிழா சிங்களமா முஸ்லிமா என்று பாராது, காஃபியா மாத்தளையா அம்பாந்தோட்டையா குருநாகலையா அல்லது யாழ்ப்பாணமா திருகோணமலையா மாவட்டமா என்று பாராது, அனைத்து மாவட்டங்களையும் ஒன்று திரட்டி ஒரு கொடியின் கீழ் கொண்டு வந்து நீங்கள் ஒரு புதிய செய்தியை சொல்லியிருக்கின்றீர்கள். என்ன? கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது எங்களுடைய நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது, எங்களுடைய நாட்டினுடைய நிலைமைகள் என்ன, அந்த நாட்டில் வாழ்கின்ற கடலையே நம்பி வாழ்கின்ற தங்களுடைய உயிரை உயிரையும் அர்ப்பணித்து செயற்படுகின்ற எங்களுடைய மீனவர் சமூகத்தினுடைய எவ்வாறான நிலைமையில் இருக்கின்றோம், அவர்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்பட்டிருக்கின்றதா அல்லது வாழ்நிலை உயர்த்தப்பட்டிருக்கின்றதா, அவருடைய கலை கலாச்சார இலக்கியங்கள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றதா, அவருடைய பிள்ளைகளுடைய கல்வி நிலைமை மேம்படுத்தப்பட்டிருக்கின்றதா, அவர்கள் அவர்களுக்கென்று ஒரு வீடா அல்லது வீதிகளா அல்லது பாடசாலைகளா பள்ளிகளா புனரமைக்கப்பட்டிருக்கின்றதா என்று தேடி பார்க்கின்ற போது இன்னமும் நாங்கள் ஒதுக்கப்படுகின்ற மக்களாக, ஒடுக்குமுறைக்குள்ளாக்கப்படுகின்ற மக்களாகவே இருக்கும். இந்த நிலைமைக்கு அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற செயற்பாடாகவே நீங்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்திருக்கிறீர்கள். தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்கின்ற பொழுது நீங்கள் எல்லாம் யோசிக்கலாம், என்னடா தேசிய மக்கள் சக்தி வந்து இன்றைக்கு ஒரு மாதமாக ஆட்சி போது இருக்கின்ற பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லி வந்துட்டார். என்ன சொல்லுகின்றார்கள்? அரிசி விலை இருநூத்தி எழுபது ரூபாவுக்கு போயிட்டு, தேங்காய் இருநூறு ரூபாவுக்கு போயிட்டு, அதனால அனுரகுமாரோட அரசாங்கத்திலையும் மக்களை வதைக்கின்ற வேலைகளை தான் செய்யறாங்க அப்படிங்கிற கருத்து இன்றைக்கு சொல்லப்படும். நான் இதை ஏன் இந்த இடத்துல சொல்றேன் என்றால், வேறு எதுவுமல்ல, நீங்க எல்லாம் இந்த அரசாங்கத்தினுடைய பிரதிநிதி.
அப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தது செப்டம்பர் மாதம் பதினாலு இருபத்தி ஓராம் பதினாலாம் தேதி. Nafso ஆட்சிக்கு வந்தது கடந்த மாதம் பதினான்காம் தேதி. அவ இன்றைக்கு நீங்க தேடி பார்த்தா இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகும். அவ இந்த காலகட்டத்துல தான் இவ்வாறான விளையாட்டுக்கெல்லாம் சொல்லிக் கொண்டு போறாங்க. அப்ப அந்த விளையாட்டுக்களை இவர்கள் சொல்லிக்கொண்டு மீண்டும் மக்கள் ஏதாவது உசுப்பேற்ற முடியுமான்னு பார்க்கிறார். நாங்க ஒரு விடயத்தை சொல்றோம், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நீங்க எல்லாம் கேட்டீங்க ஒரு மாற்றம் வேண்டும் என்று. அந்த மாற்றத்தை நாங்க செஞ்சிருக்கோம். இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன யாருங்கிறது தெரியுமா? நான் ஒரு மினிஸ்டருங்கிறது தெரியும், நான் ஒரு கேபினட் மினிஸ்டருங்கிறது தெரியும் உங்களுக்கு. இதுக்கு முன்னுக்கு இந்த இடத்துல கேபினட் மினிஸ்டர் வந்திருந்தா எப்படி வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். எத்தனை போலீஸ்காரங்க வந்திருப்பானுங்க, எத்தனை வாகனம் வந்திருக்கும், எத்தனை அமெரிக்காரங்க வந்திருப்பாங்க, எல்லாத்தையும் படை சூழ புடை சூழ வந்து உங்களுக்கு பந்தா காட்டிட்டு போயிருப்பாங்க. எங்களோட போலீஸ்காரர் வர இல்லை, நவீன வாகனங்கள் வர இல்லை, சாதாரண மனிதனாகவே நாங்கள் வந்திருப்போம். இது மாற்றமா இல்லையா? இந்த மாற்றத்தை நாங்கள் செஞ்சிருக்கோம். நான் ஒரு மீன்பிடி அமைச்சர் என்ற வகையில மீனவர்கள் எங்களுடைய சொந்த ஊர் வந்து மீனவர்கள் கூடுதலாக வாழ்கின்ற பிரதேசமாக இல்லாவிட்டாலும் கூட நான் கடந்த பத்து பதினெண்டு பதினெண்டு வருஷத்துக்கு மேலாக இந்த யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அங்க இருக்கின்ற மக்களோடு மீனவர்களோடு எந்த நேரம் உரையாடி கொண்டிருக்கின்ற உறவாடி மக்களுடைய பிரச்சனை என்னவென்று எங்களுக்கு தெரியும். அதனால் அதை மாற்றி அமைப்பதை நோக்கமாகவும் இலக்காகவும் கொண்டே எங்களுடைய செயற்பாடு இன்றைக்கு முன்னெடுக்கப்படுகிறது. சரி, அப்ப இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற போது நமக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு நாட்டில் ஒரு புதிய அரசாங்கம் உருவாகி இருக்கின்றது, புதிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது ஒரு சிலர் நினைக்கின்றார்கள், ஒரு சில மீனவ தலைவர்கள் கூட நினைக்கிறார்கள், ஓ இதற்கும் சந்திரசேகரன் வந்தாச்சு, சந்திரசேகரன் போயிட்டு பாராளுமன்றத்தில் ஒன்றும் பேச இல்லையே, வகை இல்லையே, ஒரே ஒருவர் தான் பார்லிமெண்ட் கூடி. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பாராளுமன்றத்துல எதையும் பேசுறதா இருந்தா ஒரு வழிமுறை உண்டு. அப்ப அந்த முறையில இருக்கின்ற போது ஒரு சாரார் வந்து இன்னைக்கு சொல்லிக் கொண்டு போறாங்க. ஆனா நான் ஒரு உத்தரவாதத்தார் என்னன்னா, இங்க இருக்கின்ற மீனவர்களுடைய பிரச்சனை என்னவென்று நாங்கள் விளங்கிக்கோம். அந்த மீனவர்களுடைய பிரச்சனை என்ன?